துளி யூடியூப் சேனல் அன்பர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் சீனிவாச நடராஜ பார்த்தசாரதி. இப்போ நாம் பார்க்க போகிற பதிவு 10ஆம் இடம் என்னும் தொழில்ஸ்தானம் ஜீவனஸ்தானத்தை பற்றியது. இந்த ஜீவனஸ்தானத்தில் எந்த தொழில் எந்த திசையில் பார்க்கலாம் என்பதை இப்போது நாம் பார்ப்போம். 10ஆம் வீடு அதிபதியின் திசையை தொழில் திசையாக எடுத்துக்கொள்ள வேண்டும். 10ஆம் வீட்டில் எந்த கிரகம் இருக்கிறதோ அந்த கிரகத்தின் திசையில் தொழிலை பார்க்க வேண்டும். ஒருவேளை 10ஆம் வீட்டில் எந்த ஒரு கிரகம் இல்லாமல் இருந்தால் அந்த இடத்திற்குரிய அம்சாதிபதி யாரோ அந்த கிரகத்தின் திசையில் தொழிலை அமைத்துக் கொள்ளலாம். இப்போது அந்த திசைகளை கிரக ரீதியாக பார்ப்போம். 10ஆம் வீட்டில் சூரியன் இருந்தால் கிழக்கு திசை. 10ஆம் வீட்டில் எந்த கிரகம் இல்லாமல் சிம்மமாக இருந்தால் அதற்கு அதிபதி சூரியன், அப்போதும் கிழக்கு திசைதான். இதை ஞாபகத்தில் வைத்துக்கொண்டு பின்வரும் விஷயத்தை பாருங்கள். சந்திரன் வடமேற்கு, செவ்வாய் தெற்கு, புதன் வடக்கு, குரு வடகிழக்கு திசை, சுக்கிரன் தென்கிழக்கு திசை, சனி மேற்கு திசை. இந்த திசைகளில் அவரவருக்குரிய 10ஆம் வீட்டின் பலன்களை வைத்து நீங்கள் தொழில் செய்யும் திசையாக மாற்றிக்கொள்ளலாம். இதுவரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் சீனிவாச நடராஜ பார்த்தசாரதி. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.